PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் 64 இறை வார்த்தை 4. தம்மை நம்பி இருப்போருக்காக செயலாற்றும் கடவுள் உம்மையன்றி வேறு யார்? அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நிறைய காரியத்தில் இறைவனை நம்பி நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் எனக்காக செய்து முடிப்பார், ஆண்டவர் எனக்காக பேசுவார், இந்த இடத்தில் எனக்கு நீதி கிடைக்கும், எனக்கு எதிர்மறையான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது, ஆண்டவர் அந்த இடத்தில் எனக்காக சகலத்தையும் நிறைவேற்றி கொடுப்பார் என்று ஆண்டவருக்காக நாம் காத்திருக்கின்றோம். அப்படி காத்திருப்பவருக்காக தேவன் நிச்சயமாய் செயலாற்றக்கூடியவராக இருக்கின்றார். அவரால் அன்றி எதுவும் நடக்காது. இந்த நாளில் இறைவன் நமக்காக எல்லா இடத்திலும் எல்லா காரியத்திலும் அவர் செயல்படக்கூடியவராக இருக்கின்றார். உம்மை அன்றி வேறு யாராலும் இதை எங்களுக்கு செய்து கொடுக்க முடியாது என்று அவரையே நம்பி சரணடைந்திருக்கின்றோம். இறைவன் நமக்காக செயல்படுவார். ஆமேன். God bless you.